உழைச்சா முன்னேறலாம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்படி உழைச்சா, எதுக்கு உழைச்சா, யார் கூட உழைச்சா முன்னேற முடியும்னு தெரியாம தான் கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காங்க.
Viyabara Sevagan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து பலவிதமான தொழில் வாய்ப்புகள் பற்றின வீடியோஸை வந்து நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பிஸ்னஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய இரண்டு பொருட்களை வச்சு நம்ம எப்படி லாபம் சம்பாதிக்கிறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இரண்டு பொருட்களில் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா டிடர்ஜென்ட் லிக்யூட். லேடிஸ் வந்து டெய்லி துணி துவைப்பாங்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக டிடர்ஜென்ட் லிக்யூட் தேவைப்படும். ரெண்டாவது டாய்லெட் கிளீனர். ரெண்டுமே வந்து அத்தியாவசிய பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி இருக்க லேடிஸ் வந்து டிடர்ஜென்ட் பவுடரை விட இப்போ டிடர்ஜென்ட் லிக்யூட் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வாங்கி அதை வந்து பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் போய் கடையில் வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்டு, ஃபேமஸான ஒரு பிராண்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 50 ml வந்து 10 ரூபாய் கிடைக்குது. இதே டாய்லெட் கிளீனர் வந்து பார்த்தீங்கன்னா 200 ml வந்து 44 ரூபா கிடைக்குது. ஸோ நீங்கள் இந்த பொருட்கள்லாம் நம்ம டெய்லி வாங்கி யூஸ் பண்ணி தான் இருக்கோம். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி வருமானம் பார்க்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சார், இதை பற்றின வீடியோஸ் யூடியூப்பில் நிறைய பேர் போட்டுட்டாங்க. நிறைய விதமான கருத்துக்கள் யூடியூப்பில் பல விதமாக சொல்லியிருந்தாலும் நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களால் சம்பாதிக்க முடியும். இந்த டாய்லெட் கிளீனர், வாஷிங் லிக்யூட் இது மட்டும் இல்லாமல் நிறைய பொருட்கள் இருக்குது. டைல்ஸ் கிளீனர், டிஷ்வாஷ் ஜெல், அப்புறம் ஹேண்ட் சானிடைசர், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் இதை வாங்கணும் அப்படின்னா 50 லிட்டராக வாங்கணும். மினிமம் 50 லிட்டர் வாங்கினா தான் இதில் வந்து உங்களால் பெரிய லாபம் பார்க்க முடியும். 50 லிட்டர் கேனில் நீங்கள் பை பண்ணும்போது வாஷிங் லிக்விட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் 60 ரூபா கிடைக்கும். 50 லிட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3000 ரூபா கிடைக்கும். ஸோ 3000 ரூபா அப்படின்னா உங்கள் கையில் ஜிஎஸ்டியோட, சப்போஸ் நீங்கள் ஜிஎஸ்டியோட வாங்குறீங்க, என்கிட்ட ஜிஎஸ்டி இருக்குது ஆல்ரெடி அப்படின்னா 3540 ரூபா வரும் ஜிஎஸ்டியோட. இல்லை சார் எனக்கு ஜிஎஸ்டிலாம் கிடையாது அப்படின்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. வித்து ஜிஎஸ்டியோட கொடுக்குறாங்களா இல்லை ஜிஎஸ்டி இல்லாமல் கொடுக்குறாங்களா கேளுங்க. ஜிஎஸ்டி இல்லாமல்னா உங்களுக்கு 3000 வரும். ஸோ ஜிஎஸ்டியோட 3540 ரூபா வரும். வாஷிங் லிக்விட், அதாவது டிடர்ஜென்ட் லிக்விட் இல்லை வாஷிங் லிக்விட்னு சொல்லுவாங்க, துணி துவைக்கிற அந்த லிக்விட், சரிங்களா? 50 லிட்டர் கேனில் நீங்கள் வாங்க போகிறீங்க. ரெண்டாவது டாய்லெட் கிளீனர். டாய்லெட் கிளீனர் வந்து அவங்ககிட்ட ஒரு லிட்டர் 50 ரூபா கிடைக்குது. இதே மார்க்கெட்டில் வெறும் 200 ml 44 ரூபா. பிராண்டட் ஹேர்பிக்லாம் போனீங்க அப்படின்னா.
சரிங்களா? வாஷிங் லிக்விடு ஒரு 3540 ரூபா வித் ஜிஎஸ்டியோட, டாய்லெட் கிளீனருக்கு ஒரு 2450 ரூபா. இவ்வளோ தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட். அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6000 ரூபா வருது. 6000 ரூபா தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டே. இப்போது நீங்கள் நான் படத்தில் காட்டியிருக்க மாதிரி இந்த மாதிரி கேனில் தான் உங்களுக்கு கொடுப்பாங்க, 50 லிட்டர். சரிங்களா? இந்த 50 லிட்டர் கேனில் தான் உங்களுக்கு வரும். இதை வாங்கி நீங்கள் இதை வந்து சாய்ச்சி ஊற்றுறது அப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் 50 லிட்டர் can அந்த மாதிரி பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் படத்தில் காட்டியிருக்கேன் வாட்டர் டிஸ்பென்சர் அமேசானில் கிடைக்குது. இதோட லிங்க் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக. ஸோ அதில் வந்து லிக்யூடை ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில், 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் நீங்கள் வந்து வாங்கி வச்சு அதில் கொடுத்தாலும் சரி, இல்லை கஸ்டமர்கிட்ட ஆல்ரெடி அவங்ககிட்ட ஏதாவது பாட்டில் வச்சுருந்தாங்கன்னா மேபி அவங்க அதில் வாங்கி யூஸ் பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? லூஸ்லேயே கொடுங்க. இதுலேயே ஒரு டேப் வரும், நீங்கள் ஃபில் பண்ணி வச்சு இந்த டேப் ஓப்பன் பண்ணி கொடுத்தா போதும். இப்போ வந்து இது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போது உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வாஷிங் லிக்விடும் டாய்லெட் கிளீனரும் கண்டிப்பாக தேவைப்படும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிராண்டுன்னு பார்த்தா எல்லாமே ரேட் அதிகம் தான். இப்போது நீங்கள் வாஷிங் லிக்விட் வந்து 60 ரூபாய்க்கு வாங்குறீங்க 1 லிட்டர். சரிங்களா? 40% மார்ஜின் வைங்க. 40% மார்ஜின் வச்சா மினிமம் 84 ரூபா. ஸோ நீங்கள் 100 ரூபா வரைக்குமே விற்கலாம். ஸோ 100 ரூபா வரைக்குமே நீங்கள் இதை விற்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் கம்பேரிசன் பண்ணும்போது கண்டிப்பாக நாம் இங்கே வாங்குகிற அந்த ஹேர்பிக் லிக்விடுக்கு ஈக்குவலான குவாலிட்டி இவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா இவங்க ஆல்ரெடி அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய ஹோல்சேலர்ஸ், டீலர்ஸ்லாம் இவங்க கிட்ட வாங்கி ரீசேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குவாலிட்டி பற்றின பயம் இல்லாமல் இவங்ககிட்ட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். சரிங்களா? இவங்க வந்து ஆல்ரெடி இந்தியா மார்ட்டில் ஒரு ஃபேமஸான trusted verify reseller and wholesaler அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஒரு 40% லாபம் வச்சு விற்றாவே போதும் உங்களுக்கு. அதில் வந்து 25 ரூபாலேருந்து 30 ரூபா தாராளமாக 1 லிட்டர் கிடைக்கும். டாய்லெட் கிளீனரும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரூபா கிடைக்குது. ஸோ 75 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் தாராளமாக விற்கலாம். நீங்கள் கஸ்டமர் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்ககிட்ட செட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கு 25 ரூபாலேருந்து 30 ரூபா லாபம் கிடைச்சா போதும். கம்மியான ரேட்லேயே விங்க. ஒரு லிட்டருக்கு 20 ரூபாலேருந்து 25 ரூபா கிடைச்சா போதும். சரிங்களா? வீட்டில் இருந்து நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் நீங்கள் ரீஃபில் பண்ணிவிட்டு லூஸில் கொடுக்கலாம், இல்லை வாட்டர் கேன்லேயும் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? ஸ்டார்ட் அப் இப்படி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு சுற்றி இருக்கிற ஒரு 2 தெரு 3 தெருவில் இருக்கிற ஒரு 50 பேர் ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டாவே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இதில் கிடைக்கும். இதுக்கு அடுத்து நீங்கள் வந்து டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா கெமிக்கல் லைசன்ஸோ இல்லை ஜிஎஸ்டியோ அப்ளை பண்ணி ரெண்டும் அப்ளை பண்ணி பெரிய லெவலில் ஒரு உங்கள் நேமில் ஒரு பிராண்டாக க்ரியேட் பண்ணி பண்ணாலும் பண்ணலாம். ஸோ இந்த வந்து பிராண்டாக பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்டில் மெசேஜ் போடுங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நான் ஜிஎஸ்டி எப்படி வாங்கணும், கெமிக்கல் லைசன்ஸ் எப்படி வாங்கணும், அதுக்கப்புறம் பாட்டில்ஸ்லாம், லிக்விட் பாட்டில்ஸ்லாம் எங்கே பை பண்ணணும், எங்கே சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். பட் ஆனால் இது எத்தனை பேர் வந்து மெசேஜ் வந்து நீங்கள் கேட்குறீங்களோ அதை பொறுத்து தான் நான் போட முடியும், சரிங்களா? இப்போ நான் சொல்லியிருக்க இந்த மெத்தடில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மி தான். ஜிஎஸ்டி தேவை கிடையாது, கெமிக்கல் லைசன்ஸும் தேவை கிடையாது. ஈஸியாக நீங்கள் வீட்டில் வச்சு ரீசேல் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Contact numbers, address, price list எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மேலும் இது போன்ற நல்ல பயனுள்ள ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Viyabara Sevagan.